நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
ஏ ஜிதேந்திரியா, உன்னுடைய நலனுக்காக செய்ய வேண்டிய அனுஷ்டானங்களை செய்விக்க வந்திருக்கிறேன். அதற்காக இன்று நீங்கள் இருவரும் விரதம் இருக்க வேண்டும், உபவாசமும் இருக்க வேண்டும். நாளை அரியாசனத்தை நீ அலங்கரிக்கின்ற வரை நீயும் சீதையும் மனத்தால், வாக்கினால், செயல்களால் ஆத்ம தூய்மையுடன் உறுதியோடு இருக்க வேண்டும். இன்று தர்பாசனத்தின் மீதுதான் துயில் கொள்ள வேண்டும்.
உங்கள் கட்டளை.
தேவி, தேவி கைகேயி, மந்தரை, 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 மந்தரை.
வணக்கம் மகாராஜா.
தேவி கைகேயியை காணவில்லையே, எங்கே அவள்?
மகாராணியார் கோபபவனத்தில் இருக்கிறார்கள்.
கோபமா? கோபம் ஏன்? தேவி, தேவி கைகேயி, என்னவாயிற்று? மௌனமே, என்ன விஷயம்?
அட, ஏன் ஏன் இப்படி இருக்கிறாய்? பேசு. பேச மாட்டாயா? இந்த கோபத்தை யார் மூட்டியது? யார் உன்னை அவமானம் செய்தது? யார்தான் இந்த நிலைமைக்கு உன்னை ஆளாக்கியது? மௌனமே. கைகேயி, ஏனோ இந்த மௌனம்தான் என்று என்னால் தாங்க முடியவில்லை. உனக்கும் தெரியும் நீ என்றும் என் பிரியமானவள் என்பது. உன் சொற்படி கேட்டு உடனே நடக்கிறேன். கோடிட்டு காட்டு ஆணையிடுகிறேன். எது வேண்டும் சொல். அரசனை பிச்சை எடுக்க வைக்கிறேன். பிச்சைக்காரனை அரசனாக்குகிறேன். தேவி, எதுவரை சூரிய ஒளியானது பரவுகிறதோ அதுவரை இந்த பூமி முழுவதும் என்னாளுகைக்குட்பட்டது. திராவிட, சிந்து மற்றும் சௌராஷ்டிர தட்சண பிரதேசங்கள், அடுத்து அங்க, வங்க, மகத, மச்சய, காசி, கோசலம் இவை அனைத்திலும் உன் மன்னனின் ஆளுகைதான். இத்தனை பெரிய சாம்ராஜ்ய மண்ணில் எந்த பகுதிகள் பெருமை மிக்கதோ பெற்றுக்கொள். உடமையாக்கி உரிமை தருகிறேன். மௌனத்தால் இப்படி மன்னவனை கொல்லுவதோ? கோபத்தை தாங்கலாம், அலட்சியத்தை தாங்க இயலாது. தேவியே, மகாராணியே, ஆசை என்ன? மனப்பூர்வமாய் தருகிறேன். எதை பரிசீலிக்க இக்கணமே தருகிறேன்.
நீங்கள் தானே தெரியாதா? இனிக்க இனிக்க சொல்கிற மன்னர் அப்படி செய்தது என்றும் இல்லை. இன்று புதிய வாக்குறுதி தருகிறீர்களே, இதற்கு முன்னர் தந்த வாக்குறுதி செயல்படாமல் இருக்கிறதே. மன்னரின் வாக்குறுதிகளில் எதை நம்புவது?
தேவி, எந்த சமயம் வாக்குப்படி வழங்காதிருந்தேன்?
ஆஹா, உண்மை மறந்து விட்டதா? பேரரசரே, தேவாசுர போராட்டம் நடந்தபோது தாம் தேவேந்திரனுக்கு சகாயம் செய்ய சென்றிருந்தீர்கள். அரக்கன் சம்பரனை அழித்து தேவருக்கு வெற்றி தேடித்தர அந்த போரில் உங்கள் தேரோட்டியாக நான் செயல்பட்டேன். அதாவது கவனம் இருக்கிறதா?
ஆ, இருக்கிறது. சிக்கல் மிகுந்த சமயத்தில் யுத்த பூமியில் நீ தேரோட்டியதை பார்த்து பார்த்து அன்று பாராட்டினர்.
அதை பற்றி என்ன பேச்சு? தாம் படுகாயங்களால் தளர்ந்து கலங்கி மயங்கி விழுந்தீர்கள். சிக்கலானதொரு நிலைமையில் எதிரிகளின் பிடியிலிருந்து உங்களை நான் எடுத்து வராதிருந்தால் நாம் இன்று இங்கே உரையாட மாட்டோம். மன்னரின் தேரை ஓர் தனி இடத்திற்கு ஓட்டிச் சென்றேன். மனைவி உங்களுக்குரிய முதலுதவிகளை செய்தேன். உங்களுடைய மயக்கம் தெளிந்து விட்டது. தாம் புத்துணர்ச்சி பெற்று அங்கே புனர்ஜென்மம் எடுத்தீர்கள்.
இல்லையா அரசே?
ஏனில்லை, ஞாபகம் இருக்கிறது. உயிர் காத்த பெருமைக்குரிய உனக்கு என் உயிரை உரிமையாக்குகிறேன். எப்போது வேண்டும் அப்போது இந்த மன்னன் அதை தருகிறேன்.
கணவன் உயிரை வைத்துக் கொண்டு மனைவி என்ன செய்வாள்? மன்னருக்கு நான் பழைய சம்பவங்களை இன்று நினைவுறுத்துகிறேன். நன்றி பெருக்கோடு அன்போடு சொன்னீர்கள். பிரியமுள்ளவளே, உண்மையில் என் உயிரை பாதுகாத்தது நீதான். மனமாற உனக்கு இரு வரங்கள் தருவேன், பெற்றுக்கொள், என்ன வேண்டும் என்று
சொன்னேன்.
ஆம், அன்று நானும் சொன்னேன். மன்னவா, மனதார தரும் இரு வரங்கள் தம்மிடமே நானாக கேட்கின்ற வரையிலும் இருக்கட்டும், எப்போது தேவைப்படுகிறதோ அப்போது கேட்கிறேன் என்று.
ஆ ஆம், அது ஞாபகத்தில் இருக்கிறது. அப்போது ஏனோ நான் கருமையாக இருந்தேன். அற்புதமான சாதனை செய்திருக்கிறாய். உன் சாதனைக்காக இரண்டு வரம் என்ன நான்கு வரம் தந்திருந்தால்.
நான்கா? மன்னா, இப்போது எனக்கு இரண்டு மட்டும் தந்துவிடுங்கள், அது போதும்.
சொல். போதும் என்று என் மனக்குறைவோடு சொல்கிறாய். நீ இப்போதும் கேள், நான் தப்பாமல் தருகிறேன். அன்புக்குரியவளின் ஆசையை பூர்த்தி செய்கிறேன்.
பலமுறை கேட்டு கேட்டு சலித்து போய்விட்டது. இந்த பசப்பு வார்த்தைகளிலே எனக்கு நம்பிக்கை இல்லை.
தேவி, இந்த ரகுவம்சத்தான் பேச்சிலே நம்பிக்கை இல்லையா? ரகுகுல நீதி கேட்டதை தருதல், மரணமே நேரினும் வாக்கினை காத்தல்.
மன்னா, தங்களின் தற்புகழ்ச்சி வார்த்தைகளை நிறுத்துங்கள் சற்று.
தேவி, உயிரினும் மேலாக உன்னை மதிப்பவன் உன்மேல் ஆணையிட்டு சொல்கிறேன்.
மெய்யான பேச்சா?
உம்
மன்னர் பிரானுக்கு என்னிலும் உயர்ந்தவர் உண்டா?
ஆ, ராமன்.
அந்த ராமன் மேல் ஏன் ஆணையிடக்கூடாது?
ராமன் மீதா? <laughs> நல்லது. அன்பே, உனக்காக என் ராமன் மீது ஆணையிடுகிறேன். விருப்பங்கள் என்ன, கசப்பின்றி தருகிறேன்.
நிஜம்தானா?
ஆ, பெறுவதற்கு முன்பு நான் பெரிதும் விரும்புவதை கேள்.
என்ன?
பொருந்தாத இந்த வேஷத்தை அகற்று, கோப மாளிகையிலிருந்து வெளியேறு. உனது கொஞ்சம் முகத்தை இந்த கெஞ்சும் மன்னனுக்கு காட்டு. அதைக் கண்டு இந்த பித்தன் தாபம் தீர்ந்து சந்திரனை கண்டுவிட்ட சகோர பறவையாக.
அதற்கு முன் மன்னவர் என் பேச்சுக்கு இணங்க சொன்னபடி.
அன்பே, ராமன் மீது ஆணையிட்டு சொல்லியிருக்கிறேன். எழுந்திரு. கோபத்தை விட்டு பூரணமான அலங்காரத்தோடு வந்தால் உனக்களித்த இரண்டு வரங்களும் செயல்படுத்தப்படும் கண்ணே. ஆ,
நாளை முதல் நான் அயோத்தியாவின் மதிப்பிற்குரியவனாவேன். ஆவதால் அடிக்கடி உன்னை சந்திக்க நேரம் இருக்காது. ஏனென்றால் ராஜகாரியங்களே சிந்தித்துக் கொண்டிருப்பேன்.
இவ்வளவு சிந்தனை மன்னவருக்கு கூட இருக்காதே.
இருக்கக்கூடாது. நாங்கள் இருக்கும் போது அவர்கள் சிந்தித்தால் நாங்கள் இருந்து என்ன பயன்? அரசருடைய மிக பெரும் பொறுப்புகளை இறக்கி வைப்பதுதான் எங்களுடைய பணி. சேவகனுடைய கடமை, சேனையின் கடமை, நாட்டின் ஒவ்வொரு பகுதியையும் காப்பாற்றுவதை பற்றிய ஒரே சிந்தனை.
இன்னொரு இடத்தை பற்றி தாங்கள் முற்றிலும் மறந்தீர்களே.
ஊர்மிளா, பொறுப்புள்ள ராஜ ஊழியனுக்கு தெரியும் உன் கேள்வியின் கருத்து.
ம், மடக்கி பேசுவதே தங்களுக்கு கைவந்த கலை.
பார் ஊர்மிளா, அண்ணன் பரதனும் சத்ருக்னனும் இங்கிருந்தால் அவர்களுக்கும் பொறுப்பிருக்கும். நான் மாதா கைகேயிடம் சொல்கிறேன், நாளையே பரதண்ணாவை கூப்பிட. அப்போதுதான் எனக்கு என் மனைவி ஊர்மிளாவிடம் பேச வசதி.
உம் இப்போதுதான் நீ தசரதனின் இதய சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் இன்ப ராணி. வாராய், வந்து என் அருகில் அமர்வாய். அதோ அயோத்தி நகரமே ஆனந்த களிப்பில் இருக்கிறது, மன்னன் ராமன் முடிசூடுவதைக் காண.
ஊர் ஓசை செவியில் விழுகிறது. எனக்கு தாமே வழங்கிய இரண்டு வரங்களை செயல்படுத்துங்கள். முன்பு கொடுத்த இரண்டு வரங்கள்.
ஆணையிட்டு பெற்றுக்கொள்ளேன். நான் இன்று மைந்தன் ராமனின் பெயரால் எப்படிப்பட்ட வரமும் தருகிறேன். போதுமா? எது வேண்டுமோ கேள்.
மன்னர் பிரான் வாக்களித்த வரங்கள் இரண்டு. முதலில் இதுவோ இல்லை இதுவோ?
போகட்டும், எதுவோ.
உம்
ம்
இரண்டில் ஒன்றை தொடுங்கள்.
இது இதையே கேள்.
முடியுமோ?
ஆ,
முதலில் தொட்ட இந்த விரல் சொல்கிறது, அயோத்தியின் ஆட்சி பிரியமுள்ள என் மைந்தன் பரதனுக்கு, ராமனுக்கு அல்ல.
என்ன பரதனுக்கு?
ஆம் மன்னரே, பரதனுக்கு. இந்த விரல் சொல்கிறது ராமனுக்கு பதினான்கு வருடங்கள் வனவாசம் என்று.
என்ன ராமனுக்கு வனவாசமா?
ஆம் அண்ணா, பதினான்கு வருடங்கள் ராமன் தவக்கோலம் தாங்கி வனவாசம் இருந்து வாழ வேண்டியது. அவன் எந்த ஒரு நகரத்துக்குள்ளும் வரக்கூடாது. அட, மன்னர் என் பேச்சில் மிரண்டு செதுக்கிய சிலை போல் இருப்பது என்ன? அதிர்ச்சியிலே நீங்கள் மௌனமாகிவிட்டீர்களா? முன்னர் தந்த வரங்களை உங்களிடமே விட்டு வைத்திருந்தேன். உரிமையால் இப்போது அதை கேட்டு பார்த்தேன். தருகின்ற நினைப்பு இல்லை என்றால் அதை மறந்து விடுங்கள். சொல் தவறுவது சுலபம்தானே. அண்ட சராச்சரமும் அவமதிக்கும் உங்களைத்தான். மீண்டும் ரகுவம்சத்து அரசன் என்ற போர்வையிலே மனம் போல பேசிவிடாதீர்கள்.
கைகேயி, அறியாயோ? துன்பத்திற்கு வித்திடுவதோ?
மிக மிக தெளிவாய் அறிவேன், பின் விளைவையும் அறிவேன்.
இல்லை இல்லை, இதை எப்படி தருவது? இது வரமா? கேட்க தகுமா?
பெரிய வள்ளலாக, வாக்கு தவறாத உத்தமராக எந்த துணிச்சலில் எனக்கு சொன்னீர்கள்? பெற்றுக்கொள், எது வேண்டுமோ உன் இஷ்டப்படி கேள். தாங்கள் சிந்திக்கவில்லையா? தங்கள் பேச்சில் மயங்கும் கைகேயி ஏதோ ஆடை அணிமணிகள் கேட்பாளா என்ன? அரசே, நானும் ஒரு அரசனின் புதல்வி, ஒரு அரசனுடைய அன்பு மனைவி. நான் ராஜ்யத்துக்கும் குறைவாக கேட்டு விடுவேனோ? இது சிந்தனையை தொடவில்லையா?
தொடத்தான் இல்லை, மனதில் தோன்றவில்லை. நிஜமாக உன் குற்றமில்லை. குற்றம் மனைவியின் அந்தரங்கமறியாத இந்த கொற்றவனுடையது. முல்லை அழகிய அலங்கார மாலையாக கழுத்தில் அணிந்து கர்வப்பட்டேன். உன் சொல்லால் என்னை சீண்டுகிறாய்.
மன்னவா, சாதாரண மனிதனாக சங்கடப்படுகிறீர்கள். இணையற்ற வீரமுள்ள தாங்கள் தடுமாறுவதைக் கண்டு சிரிப்புத்தான் வருகிறது.
நீ மட்டும் சிரிப்பதென்ன? இந்த அகிலமே என்னை கண்டு சிரிக்கப் போகிறது. என் மக்கள் சொல்வார்கள், இந்த முதியவன் நாயகியின் பார்வையில் அந்தகனாகிவிட்டதால் ராமனைப் போன்ற நற்பண்புள்ள மைந்தனையே வஞ்சித்து விட்டான் என்று. உண்மைதானே? என்ன பதில் சொல்வேன்?
சொல்லுங்கள் மன்னா, உணர்ச்சி வசப்பட்டு உளறியிருப்பேன் என்று. அது உறுதிமொழியாகாதே. இந்த நாயகிதானே தம் உயிரை காப்பாற்றினாள் அன்று, அதை நினைவுபடுத்தினாள் இன்று. இதே மன்னவர்தான் நன்றி உணர்விலே மனம் நெகிழ்ந்து வாக்களித்தீர்கள். இப்போது இந்த பேதை தம்மிடம் அந்த வாக்கினை பூர்த்தி செய்யுங்கள் என்று கேட்டால் தாம் அந்த புனித வாக்கினையே செயலாக்க மனதின்றி பதுங்குகிறீர்களா? இல்லை உண்மை சுடுவதால் தடுமாறுகிறீர்களா? நேர்மை இருந்தால் தங்கள் பதில் என்ன? சொர்க்கத்தில் ஓய்வெடுக்கும் உமது முன்னவர்கள் சொன்ன வாக்கினிற்கு எத்தனை மதிப்பு கொடுத்தார்கள்.
கைகேயி, புண்படுத்தும் வார்த்தையால் என்னை தாக்காதே, இதயத்தை தகர்க்காதே. பெண்களை தெய்வத்தின் வடிவம் என்பார்கள், அது பொய். குடும்பத்தையே கெடுக்கிறாள் இங்கு ஒரு பெண். படைத்தவனே, பெண் என்று இவளை நான் எப்படி நம்பினேன்?
இப்படி ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏன் மன்னவா? உங்கள் உயிர் வேண்டும் என்று கேட்கவில்லையே. ஏன் பரதன் உங்கள் மைந்தன் இல்லையா? நல்லது, தங்களின் அந்தரங்கம் புரிந்துவிட்டது. நீங்களே கொடுத்த வாக்கினை நீங்களே காப்பாற்றப் போவதில்லை. கவனத்தை இங்கு வைத்து கேளுங்கள். ராமனுடைய பட்டாபிஷேகத்திற்கு முன்னால் தாம் தங்கள் கையால் தீயிடுங்கள் இவளுக்கு. இன்று அயோத்தியின் ஆச்சார வாசலில் இருந்து ராமன் வனம் செல்ல வேண்டும், அல்லது இந்த கைகேயி பிணம் செல்ல வேண்டும். கொற்றவரே, நாணயத்தையே மறந்து வரம் தந்து வார்த்தை தவறும் உங்களுக்கு மாலையிட்ட மனைவி என்று வாழ்வதை விட வாழ்வை முடித்துக் கொள்வதே நல்லது.
வில்லம்பு தாங்குவேன், சொல்லம்பு தாங்க மாட்டேன். யார் இப்படி ஒரு மனமாற்றத்தை உன்னிடம் ஏற்படுத்தியது? யார் நம்மிடையே அன்புக்கும் நம்பிக்கைக்கும் விஷமிட்டது?
பரதனும் ராமனும் உண்மையில் எனது கண்கள். உன் பரதனுக்கு ராஜ்யத்தை தர விரும்பினால் நான் மறுக்காமல் இருக்கிறேன். மைந்தன் ராமனுக்கு ராஜ்யத்தின் மீது ஆசை இல்லை. அவன் இதை எனது அவையிலேயே எடுத்துச் சொன்னான். பரதன் ராஜ்யம் ஆள விரும்பினால் விடுவதற்குள் பரதனுக்கும் சத்துருகனுக்கும் செய்தி அனுப்புகிறேன். இன்னொரு நாள் குறித்து பரதனுக்கு ராஜ்யத்தை அளிக்கிறேன். மனமு வந்து ராமனுக்கு வனவாசம் என்பதை உன் மனதிலிருந்து அகற்று. உன்னுடைய இரண்டாவது வரத்தை திரும்ப பெற்றுக்கொள் ராணி, திரும்ப பெற்றுக்கொள்.
நடக்காது மன்னா, என்ன சொன்னாலும் நடக்காது. தாங்கள் தருவதாயிருந்தால் சொன்ன இருவரமும் தர வேண்டும். மன்னா, நான் இன்று ராமன் வனம் போவதை காண வேண்டும்.
ராணி, உன் மன்னனின் சிரம் வேண்டுமா? சித்தப்படி உன் திருவடியில் வைக்கிறேன். ஆனால் ராமனை பிரித்து என்னை எவனிடம் சேர்த்து விடாதே. ராமனை பிரித்து விடாதே ராணி.
மன்னா, ராமனிடத்தில் உங்கள் உயிர் இருந்தால் உயிர் மீது ஆணை வைத்து ஒரு வரத்தை எனக்கு தர வேண்டிய தேவைதான் என்ன? மிக்க அன்பாக பேசி மிகுந்த நாணயமாய் நடித்து எந்த நினைப்பில் தந்தீர்கள்? மானே மலரே கேளாய், எது வேண்டினும் தரப்படும் என்றீர். மன்னர் தசரதரே, ரகுகுலத்தின் திலகமே, வாய்மை என்பதும் வாக்கினை காப்பதும் உங்கள் முன்னோருக்குத்தானா? உயிரே போயிடினும் உறுதிமொழி தவறாது. மெய்யா பொய்யா வெறும் புகழ்ந்துரையா? என்னிடமே வேஷங்களா? அது பாசாங்கு, வெறும் சொல். இதுதான் இந்த மன்னவரின் சொந்த வடிவம். பதில் சொல்லுங்கள்.
படைத்தவனே, ஏன் இப்படி என்னை துடிக்க வைத்து பார்க்கிறாய்? எப்படி என் மகன் ராமன் முகத்தில் விழிப்பேன்? எந்த வாயினால் சொல்வேன் ராமா, உனக்கு முடிசூட்டு விழா இல்லை என்று? ராமா.
மங்களம் தருபவள் மாதா சீதை, மன்னவன் ராமனின் அன்பு கோதை. சீதாராமன் புனித கதை கேளீரே, மதுரம் மிகுந்த அனுபவம் பெற வாரீரே. கருத்துகள் நிறைந்திடும் காவியம் காணீரே, கடமை பண்பின் உயர்வினை பாரீரே.